நாம் தமிழர் கட்சி ஏன் வேண்டும்? இங்கு தமிழ் மொழியை காக்க, தமிழ் இனத்தை காக்க, நம்முடைய தமிழ் நாட்டை காக்க, மண் வளம், காட்டு வளம், கனிம வளம் இது எல்லாத்தையும் காக்க, தமிழ் மொழியை மீட்க, அனைவருக்கும் சரியான சமமான மருத்துவம், ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி மருத்துவமானாலும் சரி இலவசம், அனைவருக்கும் ஆரம்ப கல்வி முதல் இலவசம், விவசாயிகளுக்கு கரும்புக்கு நெல்லுக்கு தகுந்த விலை, விவசாயிகள் அனைவருக்கும் அரசு பணி, ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணி என்று அண்ணன் கூறியிருக்கிறார். சில தெரியாத தற்குறிகள் எல்லாம் அதை வந்து கிண்டலும் கேலியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணி, விவசாயிகள் அனைவருக்கும் அரசு பணி என்பது மற்ற கட்சிகளுக்கு கேவலமாக இருக்கிறது. விவசாயிகள் வந்து அரசு பணி ஆகக்கூடாதா? விவசாயிகளுக்கு அரசு சம்பளம் தரக்கூடாதா? பில்கேட்ஸ் ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாயத்தை செஞ்சிட்டு இருக்காரு. ஏன்? அவனுக்கு தெரியுது வருங்காலத்துல உணவு பஞ்சம் ஏற்படும், அதனால நமக்கு தேவை எது? உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்யணும் அப்படின்றது எங்கே இருக்கிற வெள்ளைக்காரனுக்கு தெரியுது. ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற கொள்ளைக்காரனுக்கு அது தெரிய மாட்டேங்குது. கொள்ளை அடிக்கிறத தவிர வேற எதுவுமே தெரியல. இந்த நாட்டை சுடுகாடு ஆக்கிறதுக்கு நாசகர திட்டம், மீத்தேன், ஈத்தேன், அணு உலை, இந்த மாதிரி நாசகர திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு மட்டும் இந்த அரசு தீவிரமா இருக்கிறத தவிர நம்முடைய மக்களை, மக்களின் வாழ்வை மேம்படுத்த, தரமான கல்வி தர, தரமான மருத்துவத்தை தர இந்த அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. மாறாக இந்த தமிழ் மொழியை அழித்து புதிதாக திராவிடம் என்பதை திணிக்கிற வேலை இங்க நடந்துட்டு இருக்கு. இங்க யார் திராவிடர்? நாமெல்லாம் திராவிடரா தமிழரா? திராவிடரா தமிழரா? நாமெல்லாம் இங்க யாராவது திராவிடர் இருக்காங்களா? அப்ப தம்பி ஆனந்தராஜ் பேசின மாதிரி இத்தனை ஆண்டுகள் இல்லாம இந்த வருஷம் மட்டும் எப்படி திராவிட பொங்கல் வந்தது? ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு ஏறும்போது திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு வந்து ட்விட்டர் போடுறாரு. ஓட்டு கேட்கும் போதெல்லாம் தமிழர்களே தமிழர்களே வாக்களியுங்கள் உதய சூரியனுக்கு அப்படின்னு ஓட்டு கேட்க வேண்டியது. ஆனா ஆட்சியில ஏறின உடனே திராவிடியன் ஸ்டாக்னு வந்து ட்விட்டர் போட வேண்டியது. திராவிடம் திராவிடம் அப்படின்றத இல்லாத திராவிடத்தை திணிக்கிற வேலையை தான் இந்த திமுக செய்த தவிர இந்த ஐந்து ஆண்டுகள்ல மக்களுக்கான வேலையை எதுவுமே செய்யல. ஒரு பக்கம் கொள்ளடிப்பது, ஒரு பக்கம் கலைஞர் சிலையை வைக்க வேண்டியது, ஒரு பக்கம் பெரியார் சிலையை வைக்க வேண்டியது, அப்புறம் பாத்தீங்கன்னா அங்கங்க நிழல் கொடை, பஸ் ஸ்டாண்டு, ஜல்லிக்கட்டு மைதானம், நூலகம், இப்படி எதை கட்டினாலும் சரி கலைஞர் கலைஞர் கலைஞர். இந்த தமிழ் மக்களுக்கு ஆயிரம் இல்ல, ஐயாயிரம் இல்ல, ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வரலாறு இருக்கிறது. ஆனா இது எல்லாத்தையும் அழித்து இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நீ மறந்துரு. நாங்க வந்துதான் உங்களை படிக்க வச்சோம், நாங்க வந்துதான் உனக்கு வந்து ட்ரெஸ் போட்டு விட்டோம். அண்ணன் வந்து சொன்ன மாதிரி இந்த குழந்தை பிறந்ததுக்கும் இந்த மாடு கண்ணு போட்டதுக்கும் இவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி எல்லாமே நாங்க இல்லைன்னா நீங்க எதுவுமே இல்லை. தமிழர்களுக்கு அறிவு வந்தது காரணம் நாங்க தான், தமிழன் படிச்சதுக்கு காரணம் நாங்க தான் அப்படின்னு இந்த திராவிட மாடல் வந்து இந்த தமிழனை மிக கேவலமா, அதாவது நீ உனக்கு எதுவுமே தெரியாது, தமிழனா நீ முட்டா பையன், தமிழ காட்டு மிராண்டி இப்படின்னு நீங்க இருந்தீங்க, நாங்க வந்து தான் உங்களை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட அரசு சொல்லுது. அப்படி இல்லை, நம்முடைய வரலாறு எங்க ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கு. நம்மளுடைய கடவுள், கடவுளையே கடன் கொடுத்த இனம் தமிழ் இனம். தமிழ் மொழியில இருந்துதான் இந்த உலகத்துல எல்லா மொழியும் தோன்றி இருக்கிறது. ஆனா இன்னைக்கு சொல்லுவான், இதுக்குள்ளதான் போய் அதுவும் அடங்கும். எதுக்குள்ள எது அடங்கும்? திராவிடத்துக்குள்ளதான் தமிழ் அடங்கும். எப்படி அடங்கும்? தமிழ்ல இருந்து பிரிஞ்சது கன்னடம், தமிழ்ல இருந்து பிரிஞ்சது மலையாளம், தமிழ்ல இருந்து பிரிஞ்சது தெலுங்கு மொழி. இந்த மாதிரி எல்லாமே தமிழ்ல இருந்து பிரிஞ்சது. அப்ப நீ என்ன பண்ணணும்? தமிழ் மொழி குடும்பம் அப்படின்னு தானே சொல்லணும். அது என்ன திராவிட மொழி குடும்பம்? எங்க இருந்து இல்லாத திராவிடம் எங்க இருந்து வந்தது? ஆனா திருமாவளவன் அவர்களே வந்து சொல்லியிருக்காரு, இல்லாத திராவிடம் தமிழினத்தை ஆள்கிறது அப்படின்னு அவரே சொல்றாரு. திராவிடன் ஒரு மொழி இல்ல, திராவிடன் ஒரு நிலப்பரப்பு இல்ல, திராவிடன் ஒரு இனம் இல்லைன்றாரு. அப்புறம் என்ன இதுக்கு இந்த திமுக அரசு திராவிடத்தை பயன்படுத்துது? நான் தமிழனா திராவிடனா? எனக்கே குழப்பமா இருக்குது. நாம் தமிழர்கள். இங்க எல்லாம் வரலாற்றெல்லாம் அழிக்கப்படுகிறது. ஏன்? தமிழ் புத்தாண்டு தமிழர்களுக்கு எது என்று யாருக்காவது தெரியுமா? தமிழ் புத்தாண்டு தை ஒன்னா சித்திரை ஒன்னா? தமிழ் புத்தாண்டு தை ஒன்னா சித்திரை ஒன்னா தெரியாது. தமிழ் மொழி தோன்றியது தெரியாது. தமிழர்களின் வரலாறு தெரியாது. ராஜராஜ சோழன்னா யாரு, ராஜேந்திர சோழனா யாரு, கரிகாலனா யாரு, வேலுநாச்சியார் யாரு, தீரன் சின்னமலை யாரு, அழகுமுத்துக்கோன் யாரு, புலித்தேவன் யாரு, மருது பாண்டியர்கள் யாரு அப்படின்னு எந்த ஒரு வரலாறும் தெரியல. இந்த எல்லா வரலாறையும் அழிச்சு அம்மையார் ஜெயலலிதா வந்தா சித்திரை ஒண்ணு தமிழ் புத்தாண்டுன்னு வைக்கிறது, ஐயா கலைஞர் வந்தா தை ஒண்ணு தமிழ் புத்தாண்டுன்னு வைக்கிறது. தமிழ் கடவுள் முருகன், அவன் தமிழ் கடவுள் முருகனுக்கு இந்த தமிழ்நாட்டுல இந்த ஐம்பது ஆண்டுகளா ஆண்ட திராவிட கட்சி தமிழ் கடவுள் முருகனுக்கு ஒரு அரசு விடுமுறை இல்லை. மகாவீர் ஜெயந்திக்கு இருக்கு, தெலுங்கு வருட வருடப்பிறப்புக்கு இருக்கு, ஓணத்துக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனா தமிழ் கடவுள் முருகன் தைப்பூசத்திற்கு விடுமுறை இருக்கா? இல்ல. ஏன் இல்ல? இதுதான் இவர்கள் தமிழை வளர்த்த லட்சணம். சுதந்திரம் பெற்ற எழுபது ஆண்டுகளுக்கு மேல ஆகி நம்மளுடைய தைப்பூசத்துக்கு முதன் முறையாக சீமான் அவர்கள் எடப்பாடியிடம் கோரிக்கையை வைத்து விடுமுறை வாங்கினார். இது எவ்வளவு பெரிய விஷயம், நாம எவ்வளவு ஏமாந்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்ல, பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரம் வருது. எல்லா ஊர்லயும் முத நாள் சில ஊர்களில் தேர் இழுப்பாங்க, மறுநாள் சில ஊர்களில் தேர் இழுப்பாங்க. இந்த ரெண்டு நாள் தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் தேர் இழுப்பாங்கன்னு தெரியல. இந்த திராவிட அரசுக்கு பங்குனி உத்திரம் என்ன தேதியில வருதுன்னு தெரியாதா? அன்னைய தேதியில பரீட்சை எக்ஸாம் வைக்குது. நான் எங்க ஊர்ல பாக்குறேன், தேர் கூட போயிட்டு இருக்கிறேன், பசங்க எல்லாம் ஜன்னல்ல இருந்து எட்டி பாக்குறாங்க. இந்த திராவிட அரசுக்கு தெரியாதா? இவங்க அப்பாவுக்கு சிலைக்கு பேர் வைக்கிறதுக்கு தெரியுது, இவங்க அப்பாவுடைய பிறந்த நாளை கொண்டாட தெரியுது. ஆனா தமிழ் பாட்டன் முருகனின் பங்குனி உத்திரம் என்னைக்கும் தெரியாம ஒரு எக்ஸாம் தேதியை பிக்ஸ் பண்ணுதுன்னா அது யாருக்கான அரசு? திராவிட மாடல் அரசு, தமிழுக்கான அரசு இல்ல. இங்க தமிழன் ஆண்டா தைப்பூசத்துக்கு தமிழ்நாடு எங்கும் மாபெரும் திருவிழாவாக கொண்டாடப்படும். பங்குனி உத்தரத்துக்கும் விடுமுறை அளிக்கப்படும். தை பொங்கல் திராவிட பொங்கல் இல்ல, தமிழர் திருநாள் தை பொங்கல் தமிழர் திருநாளை ஒரு வாரம் ஒரு வாரம் தமிழ்நாடு எங்கும் அரசு விழாவாக நடத்தப்படும். அது செந்தமிழன் சீமான் அவர்கள் அரியணையில் இருபத்தி ஆறில் அரியணையில் ஏறுவார். அடுத்து வர ஆண்டுகளில் வர அனைத்து பொங்கலும் தமிழர் திருநாளாக, தமிழர் பொங்கலாக ஒரு வார காலமாக அரசு எடுத்து அரசு விழாவாக நடத்தும். இதை வேற யாரும் செய்ய மாட்டாங்க. வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய நாமெல்லாம் தமிழர்கள் அப்படின்றத தாண்டி நாமெல்லாம் விவசாயிகள். எனவே எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு சின்னம் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. ஏற்கலப்பையை தாங்கி நிற்கின்ற விவசாயி சின்னத்துல இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அரியணையில் அமர்த்துங்கள். தமிழ்நாடு எங்கும் இனிமையான ஒரு தூய்மையான லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு அரசு அன்னைக்கு நீங்க பாப்பீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.